அந்த வயலண்டை பார்த்தீங்களா இங்கே வந்து பக்தர்கள் வந்து அதிகமாக வந்து ஆலயத்தை வழிபட்டு கொண்டு
அந்த வெள்ளைக்காரட்ட காலத்தில் நினைவன் கந்தன் என்ற அந்த ஒரு ஆள்.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்களா ஆரம்ப கட்ட பூசைகள் வந்து. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம் பார்த்தா முல்லைத்தீவு காட்டாவினார் ஆலயத்தில் நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நாங்கள் பார்த்தோம்னா எங்கள் முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகிஅம்மன் ஆலயத்தில் இன்றைக்கு தீர்த்தமிடும் வைபவம் தான் இந்த இடத்துல நடக்க போகுது. இங்கேருந்து அதாவது தீர்த்தம் எடுப்பதற்காக பானையில் கொண்டு சென்று தீர்த்தக்கரையில் தீர்த்தம் எடுக்கப்பட்டதாக உப்பு தண்ணி எடுக்கப்பட்டு உப்பு தண்ணி வந்து ஆறு நாட்களாக இந்த ஆலயத்திலிருந்து எரிக்கப்பட்டு ஏழாம் நாட்களாக எங்களோட வய வற்றாப்பளை கண்ணகிஅம்மன் ஆலயத்தில் வந்து தீர்த்தம் எரிபடும், விளக்கெரிபடும். அதை முன்னிட்டு தான் இந்த காணொலி அமைய போகுது. வாங்க அப்படியே காணொலிக்கு போகலாம். நான் காணொலிக்கு போகிறதுக்கு முதல் சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அடுத்தவங்க அப்படியே காணொலி திறந்து பார்ப்போம். வற்றாப்பளை கண் கண்ணையம்மன் ஆலயம் வந்து வார திங்கள் வந்து பொங்கல் வைபவம் வந்து இடம்பெற போகுது. அதை முன்னிட்டு வந்து இன்றைக்கு இங்கேருந்து காட்டு விநாயகர் ஆலயத்திலேருந்து பானை எடுத்துக்கொண்டு தண்ணி எடுக்கிறது வந்து நடைபெற போகுது. அதை முன்னிட்டு தான் இந்த காணொலி பதிவேற்ற போகிறோம். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. அந்த வயலண்டை பார்த்தீங்களா இங்கே வந்து பக்தர்கள் வந்து அதிகமாக வந்து ஆலயத்தை வழிபட்டு கொண்டிருக்கணும். இன்றைக்கு அந்த தண்ணி எடுக்கும் வைபவம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அது உலகத்தில் இருந்தெல்லாம் பார்த்து கொண்டிருப்பினோம் அந்த தண்ணி எடுக்கிறத. குடங்கள் பூசாரியாக்கள் இப்போ ஆலயத்துக்குள்ளே செல்லினா.
பானையானது எடுக்கப்பட போகிறது, தயாராகி கொண்டிருக்கிறது. அம்மனுக்கு பூசைகள் நடந்து இந்த இடத்துல இப்போ பானையானது இங்கேருந்து தீர்த்தக்கரைக்கு கொண்டு செல்லப்பட போகிறது. அதுக்குரிய ஆயத்தங்கள்லாம் இந்த இடத்துல நடந்து கொண்டு இருக்குது. எவ்வளோ பக்தர்கள் இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கிற பாருங்க. பத்து அடியார்கள். இந்த வருடத்தில் ஒரு முறை தான் நடக்கும் இந்த தீர்த்தம் எடுக்கும் வைபவம். உலகத்தில் எங்கிலும் நடக்காத அதிசயம் இந்த வற்றாப்பளை கண்ணகிஅம்மனில் மட்டும்தான் இடம்பெறுகிறது.
பானை காவி கொண்டு செல்பவருக்கு பூசாரியால் வந்து தீச்சை, அதாவது சந்தனங்கள் பூசப்பட்டு அவருக்குரிய கடன்கள் செய்யப்படுகின்றது. பாய் கட்டப்பட்டு வருடத்தில் ஒரு முறை மட்டும் நடக்கும் அரிய காட்சி இது. உலகில் எங்கள் நடக்காத அற்புதம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில் மட்டும்.
ஆலயத்துக்கு வழியால் இப்போ குடமானது எடுத்து செல்லப்படுறது, பானையானது பக்தர்களின் படைசூட. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்ட பூசைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது தீர்த்தம் எடுப்பதற்கான.
அனைவருக்கும் வணக்கம். இது முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலயம். உண்மையிலேயே எங்களுடைய கோயிலுக்கு வந்து காட்டா விநாயகர் என்ற பெயர் வந்தது வந்து அந்த வெள்ளைக்காரட்ட காலத்தில் நினைவன்கந்தன் என்ற அந்த ஒரு ஆள் வந்து இங்கே வெள்ளைக்காரரால் திருத்தி கொண்டு வரையக்குள்ளே எங்களுடைய அந்த பெரிய ஒரு ஆலமரம் நின்று அதுக்குள்ளே அவர் ஒளிச்சிருந்ததும் அதை காட்டி கொடுக்காத காரணத்தால் தான் இது காட்டா விநாயகர் என்று வந்தது. வற்றாப்பளை அம்மனுக்கும் எங்களுடைய காட்டா விநாயகருக்கும் நெருங்கின தொடர்பு இருக்குது என்று சொல்லி சொன்னால், வற்றாப்பளை அம்மன் குரிய அந்த தீ வைகாசி விசாகத்தில் நடக்கிற அந்த தீர்த்தம் போய் கடலில் எடுத்து கொண்டு வரப்பட்டு ஆறு நாட்கள் எங்களுடைய கோயிலில் தொடர்ச்சியாக அந்த அந்த அம்மனை கொண்டு வந்து வச்சு விளக்கெரிய செய்யப்பட்டு ஏழாவது நாள் திங்கட்கிழமை வற்றாப்பளை அம்மன்கிட்ட கொண்டு போய் அங்கே கடைசி அந்த பொங்கல் நிறைவு நிகழ்வுகள் வந்து அத்தனையும் நடக்கும். இதில் வந்து எங்களுடைய எல்லா சமூகத்தினரும் சேர்ந்து மிக அழகான முறையில் இந்த வைகாசி விசாக பொங்கலை நிகழ்த்துறதும், அது எங்களுக்கு அந்த பொங்கலுக்குரிய காலம் பெருதண்டைக்குள்ளேயே காத்தும் மற்றது எங்களுடைய காலநிலையிலும் அதை அறிகுறியாய் சொல்ல வழிகிட்டுரும். வைகாசி விசாகத்துக்குரிய பொங்கல் வருதுண்டு எங்களுடைய சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களின் மனதில் வந்து ஒரு வித்தியாசமான உணர்வுகள் வர வழிகிட்டுரும்.
அதை அதை வெளிக்காட்டுறதாய் எங்களுடைய முள்ளியவள சமூகத்தில் மக்களால் வந்து அந்த கண்ணகியம்மன் நாட்டுக்கூத்து அப்படியே இந்த இந்த மாதம் புல்லாய் எங்களுடைய இந்த வைகாசி பொங்கலுக்குரிய ஆயத்தங்களும் வைகாசி பொங்கலுக்குரிய நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கும் என்றதை இந்த இடத்துல கூறிக்கொள்ளும்.
தீர்த்தக்கரைக்கு வந்து இப்பொழுது பானையானது கொண்டு வரப்பட போகின்றது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா இடம் வந்து பத்து அடியார்கள் வந்து இந்த இடத்துல ஃபுல்லாகவே இருக்கணும். தீர்த்த பானையானது இப்போ தீர்த்தக்கரை கிட்ட வந்துள்ளது. அரோகரா கோஷத்துடன் தீர்த்த பானையானது தீர்த்த கரையை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இடத்துல பாருங்க, இப்போ எவ்வளவு எவ்வளவு உறவுகள் வந்து தீர்த்தக்கரையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பத்து அடியார்கள் வந்து இப்போ தீர்த்தக்கரை ஃபுல்லாகவே இருக்கின்றனர். தீர்த்த பானையானது அவிழ்க்கப்படுகின்றது.
இதுதான் போக போகுது தீர்த்தமாக்காவுக்கு. இந்த முறை இந்த காணொலி வந்து நல்ல நெருங்கிய ஒரு இதாக எடுத்திருக்கிறோம், பார்க்கலாம் நீங்கள்.
தீர்த்தமானது கடலில் இப்போ எடுக்க சென்று கொண்டிருக்கிறார். அனைவரும் தீர்த்தத்தை கரைக்கு அப்புறம் அங்கே போயினா அனைவரும் கடலுக்கு இறங்கி மீண்டும் தீர்த்த பானையானது கட்டப்பட்டு ஆலயத்துக்கு செல்ல போன்றது. கடலில் பார்த்தீங்களா இப்போ வந்து போட் ரேஸ் மாதிரி செய்யணும் இதுக்குள்ள.
பூசையானது ஆரம்பிக்கப்பட்டு மீண்டும் தீர்த்த குடமானது இப்போ ஆலயத்துக்கு எடுத்து செல்லப்பட போகின்றது. தீர்த்த குடத்துக்கு பூ மாலைகள், பட்டு சால்வைகள் அணிவிக்கப்பட்டு பூசை வழிபாடு செய்யப்பட்டு இப்பொழுது ஆலயத்துக்கு எடுத்து செல்லப்பட போகின்றது. தேங்காய்கள் உடைக்கப்பட்டு இப்பொழுது தீர்த்த பானையானது இப்போ எடுத்து செல்லப்பட போகின்றது. பக்தர்கள் படசூழ.
வருடா வருடம் இடம்பெறுகின்ற வைகாசி விசாக பொங்கலை முன்னிட்டு முன்னாயத்த நடவடிக்கைகளாக கடந்த திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாக்குத்தண்டல் என்றும் என்னும் புனிதமான நிகழ்வு இடம்பெற்றது. பாக்குத்தண்டல் நிகழ்வு தொடங்கிய பின்னர் இங்கே ஆலயம், ஆலயத்தின் சுற்றாடல்கள் மற்றும் அயல் கிராமங்கள் கூட மிகவும் புனிதமாகவும் மிகவும் சிறந்த முறையிலேயே அவர்கள் இந்த புனிதமான பொங்கல் விழா இடம்பெற இருக்கின்றது என்பதை முன்னாயத்தமாக அறிவிக்கின்ற ஒரு நிகழ்வாகவே இந்த பாக்குத்தண்டல் நிகழ்வு இடம்பெறுவதாகும். அதிகாலை வேளையிலே கிட்டத்தட்ட ரெண்டு மணியளவில் காட்டு விநாயகர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு இங்கே ஆலய முன்றலிலே ஆலயத்தின் தலைவரிடம் உரிய பாக்கு வெத்திலை போன்ற மஞ்சள் போன்றவற்றை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து இந்த ஒன்பது வீடுகளுக்கு சென்று அந்த பாக்கு தண்டுகின்ற நிகழ்வு இடம்பெறும் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆகவே அந்த நிகழ்வானது முன்னர் பல கிராமங்களாக இருந்தது. தற்போது குறுகி ஒரு குறிப்பிட்ட வீடுகளாக முள்ளியவளை, வற்றாப்பளை, தண்ணீரூற்று போன்ற இடங்களிலிருந்து திரும்ப ஒரு ஐந்து அல்லது ஆறு மணி அளவில் இங்கே கொண்டு வந்து அதை புனிதமாக இங்கே பேணப்படுகின்ற வேப்ப மரத்திலே கட்டி வைத்திருப்பார்கள். அந்த பாக்குத்தண்டி கொண்டு வந்து கட்டப்பட்ட நிகழ் கட்டப்படுகின்ற நிகழ்வானது தொடர்ந்து இந்த பொங்கல் இடம்பெறுகின்ற வரை அந்த பாக்குத்தண்டிய அந்த பாக்குகள், வெற்றிலை, மஞ்சள், சில்லற காசு போன்ற அனைத்தும் அந்த வேப்ப மரத்திலே கட்டப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்து வருகின்ற திங்கட்கிழமையாகிய இன்று தீர்த்தம் எடுக்கின்ற நிகழ்வு இடம்பெறுகின்றது. தீர்த்தம் எடுக்கின்ற நிகழ்வானது இங்கே காட்டு விநாயகர் ஆலயத்தின் காட்டு விநாயகருக்கு பூசைகள் செய்த பின்னர் கண்ணகியம் அதன் வடபா பாகத்தில் அமைந்துள்ள கண்ணகி அம்மன் சந்நிதியிலே அருள் வடிவிலே வீற்றிருக்கின்ற அந்த கண்ணகி அம்மனின் திருச்சந்நிதியிலே அந்த தீர்த்த குடம் வைக்கப்பட்டு அதற்கான கிரியைகள் குருக்கள் அவர்களாலும் இந்த பொங்கல் செய்கின்ற பூசாரியார் அவர்களாலும் மேற்கொள்ளப்பட்டு அங்கே தீர்த்தம் எடுக்கின்ற அதற்கென நியமிக்கப்பட்ட நோன்புகாரர் அது கையில், அதாவது தோளிலே வைக்கப்பட்டு நேரடியாக அவர்கள் சிலாவத்தையில் உள்ள தீர்த்தக்கரை என்னும் இடத்துக்கு தீர்த்தம் எடுப்பதற்காக செல்வார்கள். இங்கே இருந்து பல நூறு மக்கள் ஆரம்பித்து பின்னர் படிப்படியாக முள்ளியவளை, குதறிகுடா, தண்ணீரூற்று, குமாரபுரம், விஜிராபுரம் போன்ற கிராமங்களில் உள்ள இந்துக்களும் மற்றும் அனைத்து அடியவர்களும் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த தீர்த்த குடத்துடன் சென்று கொண்டிருப்பார்கள். அங்கே உரிய இடத்துக்கு சென்ற பின்னர் அங்கே பூசைகள் செய்யப்பட்டு அதற்கான கிரியைகள் இடம்பெற்ற பின்னர் அந்த தீர்த்தம் எடுக்கின்ற நிகழ்வு பறை மேளம் முழங்க மிகச் சிறப்பான முறையிலே இடம்பெறும். இது வருடா வருடம் இந்த ஆலயத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற நிகழ்வாகவும் மிகவும் புனிதமான கைங்கரியமாகவும் அது ஒரு அந்த உப்பு நீரிலே விளக்கெரிகின்ற அற்புதத்தை நிகழ்த்துகின்ற நிகழ்த்துகின்ற விடமாகவும் காணப்படுகின்றது. அந்த தீர்த்தம் எடுத்துக்கொண்டு வந்த பின்னர் இங்கே பிள்ளையார் சந்நிதியிலே வைக்கப்பட்டு அதற்கான தீபங்கள் புது ஆராதனைகள் செய்யப்பட்ட பின்னர் உரிய அம்மன் சந்நிதிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே அதற்கான பீடம் ஒன்றை அமைத்து அதை விளக்கேற்றுவார்கள். அந்த விளக்கானது அந்த உப்பு நீரிலே இங்கே திங்கட்கிழமை இரவு ஆரம்பிக்கின்ற அந்த, அதாவது இன்று இரவு ஆரம்பிக்கின்ற விளக்கானது தொடர்ந்து இங்கே ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் வரை இங்கே எரிந்து கொண்டே இருக்கும். அணையா விளக்காக உப்பு நீரிலே விளக்கெரிகின்ற விளக்கெரிகின்ற அற்புத காட்சி இந்த ஆலயத்திலே, காட்டு விநாயகர் ஆலயத்திலே அம்மன் சந்நிதியிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. காலங்காலமாக இந்த நிகழ்வானது தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. ஆகவே இது பல பேர் அறிந்திருப்பீர்கள், சிலர் அறியாமலும் இருப்பீர்கள். எல்லோருக்கும் இந்த நிகழ்வை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இது ஒரு புனிதமான கைங்கரியம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை விசாக பொங்கலை முன்னிட்டு இடம்பெறுகின்ற ஆரம்ப நடவடிக்கைகள் அனைத்தும் காட்டு விநாயகர் ஆலயத்திலே இடம்பெறும் என்பதை நீங்கள் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாகும். சிலருக்கு இந்த உப்பு நீரிலே விளக்கரிகின்றது காட்டு விநாயகர் ஆலயத்தில் என்று தெரியாமல் கூட இருக்கின்றது. அவ்வாறு சில அடியார்கள் என்னிடம் வினாவி இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலேயே காட்டு விநாயகர் ஆலயத்திலே அம்மன் சந்நிதியிலே இடம்பெறும் என்பதை உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது எட்டாம் தேதி இரவு இங்கே பொங்கல் இடம்பெறும். பிள்ளையாருக்கும் அம்மனுக்கும் அதற்கான இங்கே நோன்பிருக்கின்ற பூசாரியார் மற்றும் நோன்புகாரர்கள் சேர்ந்து அந்த பொங்கலை மேற்கொள்வார்கள். அந்த பொங்கல் இடம்பெற்ற பின்னர் கிட்டத்தட்ட நாலு மூன்று மணி அளவில் இங்கே மடப்பண்டம் எடுக்கப்பட்டு இங்கே எரிந்து கொண்டிருந்த அந்த விளக்கு அணைக்கப்பட்டு அந்த அதிலே எஞ்சியுள்ள உப்பு நீர் என்று சொல்லப்படுகின்ற அந்த புனிதமான தீர்த்தம் எடுத்துச் செல்லப்படும் வற்றாப்பளைக்கு. அதை சொல்லுவார்கள் மடப்பண்டம் எடுத்துச் செல்லுதல் என்று. அதை பூசாரியார் மற்றும் அடியவர்கள் நோன்பிருக்கின்ற அனைவரும் ஒன்றாக திரண்டு அதனை கொண்டு செல்வார்கள். அதிகால வேளையிலே கொண்டு சென்ற பின்னர் அங்கே வற்றாப்பிளையிலே திரும்பவும் அதனை விளக்கேற்றி அதற்கான பொங்கல் கிரியைகள் அங்கே இடம்பெற்று தொடர்ச்சியாக அந்த நிகழ்வு இடம்பெறும் என்பது மிகவும் முக்கியமான விடயமாகும். ஆகவே இத்தகைய புனிதமான கைங்கரியம் இடம்பெறுகின்ற இந்த நாட்டின் இந்த ஆலயத்தின் சிறப்பும் பெருமைகளும் அற்புதங்களும் சொல்லி எண்ணில் அடங்காதது. இந்த நினைவன் கந்தன் என்று சொல்லப்படுகின்ற அடியவரின் அடியவரால் இங்கே ஒரு அற்புதம் நிகழ்த்தப்பட்டது. அவர் பரங்கி படையினருக்கு அவரை தேடித் திரிந்த போது இந்த ஆலயத்தின் முன்றிலே உள்ள மரத்திலேறி இருந்ததாகவும் அதை பிள்ளையார் மறைத்து அவரை காட்டிக் கொடுக்காமல் விட்டதனால் காட்டா விநாயகர் என்ற புனப்பெயர் இவ்வாலயத்துக்கு உருவானது. ஆகவே காட்டு விநாயகர் பின்னர் இந்த அற்புதத்தின் மூலமும் இந்த இத்தகைய நிகழ்ச்சியின் மூலமும் காட்டா விநாயகர் என்ற பெயரை சிறப்பு பெயரை பெற்று விளங்கி வருகின்றார். அதைவிட ஆரம்ப காலத்தில் மணற்குளத்து விநாயகர், மூத்த நயினார், மூத்த நைந்தை என்ற பல் பல்வேறு பெயர்கள் இருந்து வந்த.